Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
என்னப்பா அவசரமா வழிகிட்டு கொண்டிருக்கிறீர்கள்? இங்கே ஃபங்க்ஷன் என்னத்துக்கோ போறீங்க போல நடக்குது.
ஓமப்பா, இன்றைக்கு என் ஃப்ரெண்ட் இருக்கிறான் தானே, இவன் செல்வன், அவன் வந்து ஒரு பார் திறக்கிறான்னா அப்போ இன்றைக்கு இப்போ புதுக்கடை பார் திறக்கிறது, அதனால ஓப்பனிங் செரமனிக்கு போயிட்டு வரும்.
என்னப்பா அப்ப நான் அது மாத்துக்கு முதல் தானப்ப அவர் வந்ததோ புடவை கடை திறந்தீங்கள், இப்போ அதுக்கும் போனீங்க, இப்போ இதுக்கும் போ.
அது புடவை கடைகள் வந்து இப்போ எல்லாரும் ஆன்லைனில் ஓட பண்ணுறபடியாக கொஞ்சம் பிஸ்னஸ்கள் கொஞ்சம் குறைஞ்சிட்டது போல். இப்போ அவன் பார் பிஸ்னஸ் இப்போவும் ஓடும் தானேப்பா, அதான் திறந்திருக்கிறான். அதான் நானும் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸும் போயிட்டு வருவோம்னு பார்க்குறேன். ஒரு என்கரேஜ்மெண்ட் தானே. இப்போ ஒரு அக்கள் தொழில் தொடங்கிக்கல வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக செய்கிறதுல வந்து தப்பு இல்லை தானே இப்போ.
1 hour later.
Hello, வாங்க வாங்கடா வாங்கடா மேம். நெஞ்சு நீங்கள் விசிக்கில் என்ன மறந்திருப்பீங்கள் என்று வந்துட்டீங்க. Thank you so much. அப்போ இந்த புது கடை பாத்ரூம் வந்ததுக்கு உண்டைக்கு வடிவாக இருந்து எல்லாம் இங்கே ஓடி போட்டு போங்க. என்ன
சீச்சி, இன்றைக்கு வந்து புதுக்கடையடா. அப்போ நாங்கள் வேறு ஒரு நாளைக்கு வாரம். இன்றைக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு விஷ் பண்ணி இந்த கடை வடிவாக போகணும்னு சொல்லி தான் வந்து நாங்கள். நான் பிறகு வருவேன். எங்கே இந்த கடையண்டா என்ன, எங்கட கடையண்டா உண்டு தானேடாப்பா. இந்த பாருக்கு பிறகு ஒரு பாட்டி வரைக்குள்ள வாரது இதெல்லாம் சகஜம். இப்போ வந்து நாங்கள் நீ மற்றாக்கள் வருவினம், இனி ஆக்கள் வந்து படங்கள் எல்லாம் எடுப்பினம். புதுக்கடை வடிவாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். என்னடாப்பா? சரி, என்ன நாங்கள் எல்லாரும் விஷ் பண்ணுறோம் என்ன? ஓ
6 months later.
என்னடா அந்த புதுக்கடைக்கு வந்தீங்கள், இப்போதான் வந்திருக்குவியா? எந்த 3 மாசமும் கழிச்சு.
இல்லைடாப்பா, சொன்னாங்கல்லானே இப்படி பிஸி என்றபடியாக நாங்கள் வேறு ஒன்றுக்கும் போகிறோம். இன்றைக்கு ஒரு டைம் கிடைச்சிது. வைஃப் மேராக்கள் எல்லாரும் இங்கே வெக்கேஷன் எங்கேயோ போயிட்டுனோம். அப்போ நாங்கள் எல்லாரும் ஃப்ரீயாக இருந்தால் நாங்கள் வந்து நாங்கள் இருக்கா தெரியும் தானே. இந்த பாரில் வந்தால் நீங்கள் எங்கே, நீ என்ன இந்த பாரண்டா எங்கட பாரெல்லாம் உண்டு தானேடாப்பா.
சரி, என்ன வேணும்?
இங்கே என்ன ட்ரிங்க்ஸ் இருக்கோ இல்லை கொண்டு வா. எல்லாம் முண்டைக்கு குடிச்சிட்டு டாக்ஸி ஊபர் அடித்து தான் வீட்டை போகிற பிளானில் இருக்கிறோம். சரியா தம்பி, ஒரு வொட்கா ஒரு ஒரு ஒன்றை கொண்டு வந்து வொட்கால ஒன்று கொண்டு வாங்கோ, மற்றது பிளாக் டேபிள், மற்றது என்னென்ன நல்லா இருக்குதோ கொண்டு வாங்க. இன்றைக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் வந்திருக்கிறோமோ.
என்னடாப்பா நானும் உங்களோட சேர்ந்து இருப்பேனடாப்பா. கதையில் நாட்கள் நிற்கணும் வந்த வழியாக கிடக்கும்.
டே டே செல்வன், நீ நிற்கக்கூடாதடாப்பா. நீ முதலாளி, நீ எங்களோட இருக்கக்கூடாப்பா. நீ முதலாளிகடாப்பா. நீ இந்த ரேஞ்ச் என்ன, எங்களோட ரேஞ்ச் என்ன? C C C C. தம்பி வெயிட்டர், என்ன தம்பி இந்த பைட்ஸ் அதெல்லாம் கொண்டாந்தா தானே தம்பி ட்ரிங்க்ஸ்களும் கொஞ்சம் குடிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதை பைட்ஸ் ஒன்றை கடிச்சிட்டு ஒரு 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 உண்டை ஒரு பேக்க ஒரு பெக்க ஊத்தேக்குள்ள தான் தம்பி அந்த ட்ரிங்க்ஸின் அந்த கொம்பினேஷனே என்ன தூக்கலாக இருக்கும் என்ன.
8 hours later.
டேய் என்னடாப்பா நீங்க 4 பேரும் பார் பூட்டுற நேரமாச்சுடாப்பா. இது என்னடாப்பா வீட்டை போக போறீங்கடாப்பா? சரிடாப்பா, ஊப்பட அடிச்சு விடட்டேடாப்பா உங்களுக்கு போறீங்களே.
டேய், எங்களுக்கு வந்த மாதிரி போக தெரியும். இப்போ நீ வந்து இப்போ சரி பில்லை கொண்டு வா, பில்லை கொண்டு வா, பே பண்ணி போட்டு போ. அப்புறம் நாளைக்கு நாங்கள் பே பண்ணாமல் போனதுன்னு இருக்கக்கூடாது. பில்லை கொண்டு வா, சரியோ? பில் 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 வேற சொல்லு, கொண்டா சொல்லு.
டேய், தெங்கிட்ட பில்ல பாருடாப்பா, 593 ரூபா.
என்ன 593 ரூபா வந்துருக்கு? இங்கே வா செல்வன், இங்கே வா. என்ன இதடா இப்போ 593 ரூபா வந்துருக்கு? சரி.
தெரியும் தானே. இப்போ நான் எக்ஸாமோட அப்போ உங்களுக்கு வந்து குறைச்சிட்டாங்களா அப்போ போட்டுவாங்க ஆ ப்ரைஸில் நான் எடுக்கல விலைக்கு தரேன் அப்போ சந்தன இந்த அட்டவணை பனை கடை
என்னடா புது கதை சொல்கிறேன். சரி இங்கே வா. புது நாங்கள் இந்த புது கடை திறப்புலாவுக்கு வந்து நாங்களல்லோ வந்து ஞாபகம் இருக்கோன்னாக்கா மறந்துட்டியோ அதையும். டேய், இவன் புது கடை திறப்புலாவுக்கு வந்து $100 அந்த புக்கியோட சேர்த்து தந்தவன். நான் $200. நீ எவ்வளோடா கொடுத்த நீ? நீயும் 50 ரூபாய் கொடுத்த நீ. அப்போ எனக்கு 100 ரூபான்னு சொன்னேன். சரி, அவன் 50 ரூபா. அப்போ நீ எவ்வளோ கொடுத்த நீடா? அப்போ நீ பேர் நான் தான் கேட்குறேன் எல்லாட்டையும். நீ டேய் நீ எவ்வளோடா கொடுத்த நீ? நீ 100 ரூபா கொடுத்த. சரி, அப்போ 100 200ன்னு சரி பார்க்க போனாடா. அப்போ 600 ரூபா இந்த புதுக்கடைக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் வந்துட்டு உடனே போட்டோம்னா தெரியும் தானே என்ன. அடேப்பா, புதுக்கடைக்கு வந்த நீ ஒரு 3 மாதத்துக்கு முதல் புடவை கடை திறந்த, அதுக்கும் கொண்டு வந்து புக்கையோட கொஞ்சம் காசு தந்தோம். இப்போ அதுக்கு பிறகு பாவட்டு போட்டு பாரை திறந்த, பாருக்கும் கொண்டு வந்து இப்போ 600 ரூபா நாங்கள் புதுக்கு தந்தேன். இப்போ பார்த்தா நீ எங்களுக்கு வந்து பில்லை வைக்கிறாடா. இப்போ என்னடா பழக்கம் இது?
டேய் என்னடா சொல்லுவீங்க நீங்கள்? ஒரு ஜாக்கு தரடா பாபு இல்லை அதிலே வந்து குறைச்சி தானடா ஓட் ப்ரோக்ராம்.
டேய் இங்கே வேடா, உனக்கு புதுக்கடைக்கு வந்து நாங்கள் 600 ரூபா வந்து நாங்கள் இல்லை, அதில் வந்து கழிச்சு விடு சரியோ. அந்த கழிச்சது பார்த்தா 11 ரூபா மிச்சம் வருது இல்லை. 600 ரூபாண்டா 579 11 ரூபாய் வருது. 21 ரூபா வருது. அதை டிப்ஸாக வச்சுரு. அப்புறம் நாளைக்கு சொல்லக்கூடாது அவங்க வந்தாங்க குடித்தாங்க காசு இல்லாமல் போட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. சரி, நாங்கள் எப்பவும் வந்து என்னத்தை செய்தாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும் சரியா. Take the $21 as a tip. Okay. அடுத்த வேறு ஏதாவது புதுக்கடை திறக்க போகிறோன்னா சொல்லு, நாங்கள் திருப்பியும் வருவோம். வந்துன்னா விஷ் பண்ணி எல்லாம் தந்துட்டு தான் போவோம், பயப்படாது. We are friends, okay?
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா.
Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.